இது ஒரு நாடு இது ஒரு ஆட்சி இந்த வீடு மக்கள் குடியிருப்பை இடிக்க கூடாது நாங்க இடிக்க விட போறது இல்ல அது எப்படி தீர்ப்பு வந்தாலும் மக்களோடு மக்கள நின்று நாங்கள் இந்த வாழ்விடங்களை நாங்கள் வந்து இடிக்க விடாம தற்காத்து போராடுவோம் இதுதான் நாங்க எங்களால செய்ய முடிஞ்சதுதான் இடிக்க கூடாது இனிமேல் நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க இனிமேல் நீர்நிலைகளை ஆக்கிரமிக்காம தடுங்க இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாத்து வைங்க சரி நான் கேட்குறேன் நீங்கள் பள்ளிக்கரண ஏரியை குப்பை கொட்டி முன்னவே வேறு பள்ளிக்கரண ஏரியை குப்பை கொட்டி முன்னு திமுக அதிமுக ஆட்சி தானே இந்த தலைவர்கள் தானே அதுக்கு யார் பொறுப்பு இருக்கிறது யார் பொறுப்பு இருக்கிறது இங்க இருக்கிற கவுன்சிலர் இங்க இருக்க எம்எல்ஏ தெரியாம மக்கள் குடியேறிட்டாங்களா அப்ப ஏரின்னு தெரியாதா இந்த மின் கம்பத்தை ஊண்ட வந்தவனுக்கு தெரியாதா அது ஏரின்னு இந்த மின் இணைப்பு கொடுக்க வந்தவங்களுக்கு எரிவாயு இணைப்பு குடும்ப வாக்காளர் உரிமை ஓட்டு உரிமை கொடுக்க வரும்போது வரி வாங்கும் தெரியாதா இந்த ரோட போட்டவன் யாரு ரோட போடும்போது போது இது ஆக்கிரமிச்சு கட்டப்பட்ட வீடு இதுக்கு எதுக்கு ரோடு ஏன் கேட்கல வச்ச மரம் இதெல்லாம் எத்தனை வருஷம் இருக்கு இந்த மரம் இன்னைக்கு வந்து திடீர்னு வீடு வீடுக்கு ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்கு இடினா என்ன அர்த்தம் சரி இடிச்சு எடுத்துட்ட ஏரியாக்கு புரியாத என்ன வாக்க போற சொந்த நாட்டுக்குள்ளே என் மக்களை நீங்க அகதியாக்கி வேலையை விடுறீங்க ஒரு நாள் இதே மாதிரி ஆட்சியாளர்கள் நீங்க அகதிகள சுத்துற காலம் வரும் இந்த மாதிரி வேலைகளை நீங்க பண்ணக்கூடாது முதல்ல புரிஞ்சுங்க எவ்வளவு பெரிய அதிகாரம் மாற்றிங்கிள்ள விழுந்திருக்கு அல்லல் பட்டு ஆட்டாது அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைங்கிறான் என் மக்கள் சிந்திய கண்ணீர் எவ்வளவு பெரிய அதிகாரத்தையும் வீழ்த்தும் உலகத்திலே மிக கூர்மையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீருங்கிறான் அத கவனத்தில் வச்சுக்கிட்டு செய்யணும் சும்மா தேவையில்லாம இதே இடிக்கிறது எத்தனை இடத்துல நீங்க இடிச்சீங்க ஆதி குடிகள் வாழ்ந்த கூவாத்து கரையில் இருந்த எல்லா வீடுகளும் இடிச்சு சம்மஞ்சேரி கண்ணகி நகர் கல்லுக்கோட்டைக்கு வெற்றி விட்ட எத்தனை வீடு ஒரே கேள்விதான் ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அன்னைக்கு இந்த ரெண்டு கட்சியும் தான் நடந்துகிட்டு இருந்துச்சு ஒன்னு திமுக இருந்துச்சு இல்ல அதிமுக இருந்துச்சு உங்களுக்கு தெரியாம என் மக்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்களா முதல்ல இந்த இந்த செயலை கைவிடணும் ஆயிரக்கணக்கான காவல்துறையை நிறுத்தி மக்களை அடிச்சு வண்டியில ஏத்தி கைது பண்ணி ஆத்து மணல் அள்ளி தின்ன மலையை நொறுக்கி வித்தவன்லாம் கல்குவாரி ஓனர்னு தெரியலாம் கொடுமை தைரியமா இருங்க அழாதீங்க நீங்க அழுது கத்துறதுனால அவ இடிக்காம இருக்க போறது இல்ல ஒற்றுமையை மட்டும் இருங்க பாத்துக்கலாம் வேற என்ன பகுதி மக்களை வெளியேற்றணும் எங்களுக்கு எண்ணம் கிடையாது அரசோட எண்ணம் கிடையாது ஆனா நீதிமன்ற சூமோட்டாவே இந்த வழக்கு எடுத்திருக்கு நாங்க அரசு நீதிமன்றம் சொல்லுங்க நீதிமன்றம் எல்லாத்துக்கும் தான் சொல்லுது நீதிமன்றம் சொல்லுது இப்ப நான் குடிக்கிறது மதுக்கடையை மூடுன்னு ஒரு வழக்கு போட்டோம் மதுக்கடைய மூடுன்னு வழக்கு போட்டோம் அரசின் கொள்கை முடிவுல தலையிட முடியாதுன்னு சொல்லுது நீதிமன்றம் நீட்டு வேணாம்னு அரசு வழக்கு போடுது அது அரசின் கொள்கை முடிவு நீட்டு எழுதுன்னு நீதிமன்றம் சொல்லுது குடிக்கிறதுல தலையிட முடியாதுன்னு சொல்லுது மக்கள் மாணவர்கள் படிக்கிறத தலையிடுது ரெண்டே ஒரே நீதிமன்றம் தான் சொல்லுது இப்ப நான் சொல்லுங்க கேட்கறதா எதிர்க்கிறதா ஏற்கிறதா எதிர்க்கிறதா அரசின் கொள்கை முடிவுல தலையிட முடியாது டாஸ்மார்க்க மூட முடியாது மூட சொல்ல முடியாதுன்னு சொல்லுது அந்த நீ தீர்ப்பை நான் ஏற்கவா எதிர்க்கவா நீ நீதிமன்றத்தின் வாயிலாக சொல்ல வைக்கிற மனச்சான்றுன்னு ஒண்ணு இருக்கு தம்பி உலகத்துல எந்த நீதியும் இருக்கு ஆனா மனம் சொல்லுகிற மனச்சான்றுன்னு ஒரு நீதி இருக்குல்ல அப்புறம் தம்பி இருக்கிற நீர்நிலைகளை தூர்வாரி பராமரிங்க தம்பி புதிதாக யாரும் நீர்நிலைகளை ஏரி குளங்களை ஆக்கிரமிக்காம பாதுகாங்க அதான் செய்யணும் நாற்பது வருஷம் கழிச்சு அறுபது வருஷம் கழிச்சு சில இடங்கள்ல எல்லாம் நூறு ஆண்டுகள் வாழ்ந்த இடங்களை வந்து நீங்க ஆக்கிரமிப்பு எடுக்கிறீங்க கரூர்ல நூறு ஆண்டா வாழ்ந்த கோயில் இடமும் இல்லீங்க கோயிலுக்கு எதுக்கு அறுபதாயிரம் ஏக்கர் இருபதனார் ஏக்கர் லட்சம் ஏக்கர் நீங்க சாப்பிடி கடிச்சாங்க கடவுள் கடிச்ச கடவுள்கிட்ட போய் எனக்கு வாழ ஒரு இடம் கொடுன்னு கேக்குறான் ஆண்டவனையும் கொடுத்தாலும் இந்த ஆளுவையும் கொடுக்க மாட்டான் பொழுது என்ன பிரச்சனை உனக்கு கோயில் இடம் கோயில் இடம் கோயிலுக்கு எதுக்குங்க இடம் கோயிலுக்கு எதுக்கு இடம் மக்கள் குடியிருக்கிறதுக்கு இல்லாத இடம் கோயிலுக்கு எதுக்கு கரூர்ல அதே பிரச்சனை இன்னும் போராடிட்டு இருக்கான் வரியலா மேல் மாவில ஒன்றரை வருஷமா போராடிட்டு இருக்கான் வரியலா கூட விலை நிலத்தை ரெண்டாயிரம் ஏக்கர் சிப்கார்டு தொழிற்சாலைக்கு எடுக்கிறான் நான் விலை நிலத்தை கொடுத்துருணும் குடியிருக்கிற வீட்டை கொடுத்துருணும் சரி இந்த வீடை இடிச்சிரு இடிச்சிரு என்ன வாக்கு வாங்கி சொல்லு இது ஏறி ஆக்க போறியா இறந்திருக்காரு நான் அவசரப்பட்டாருன்னு சொல்றேன் இவங்க உயிருக்கு மதிப்பு கொடுப்பாங்களா இந்த ஆட்சியாளர் கொடுப்பாங்களா தீக்குளிச்ச லட்சக்க லட்சக்கணக்க அத்தனை ஆவரம் பேர் சத்தம் லட்சக்கணக்கான மக்கள் சத்தம் எண்ணூத்தி ஐம்பது பேர் மீனவர்கள் மீன் பிடிக்க போற இடத்துல செத்துருக்கான் இருபது பேர் காட்டுக்குள்ள செத்தம் எவன் எழுதுருக்கான் எவன் எழுதுக்கான் யாருக்கு வருவா யாரு வருவா கள்ளச்சாராயங்குடிச்சி செத்து இருந்தாருன்னா பத்து லட்சத்தோட வருவேன் அவர் வீடை இடிச்சுறாரு தூக்கில போட்டு தொங்கிட்டாரு பத்து பைசா தர மாட்டேன் வேற என்ன இப்ப நான் என்ன செய்யறது குடிச்சி சாகு சொல்றதா இது ஒரு நாடு இது ஒரு ஆட்சி இடிக்க கூடாது இடிக்க நாங்க விட மாட்டோம் எனக்கு ஒரு வேலையும் கிடையாது தம்பி ஒரு வேலையும் கிடையாது ஊர் ஊரா இந்த போனா மாஞ்சொல்லை மக்கள் அங்க போனா அண்ணன் வீடு இடிக்கிறான் இங்க வந்தா அண்ணன் என் நிலத்தை எடுக்கிறான் அنا நம்ம ஆள் சொல்றாரு சூப்பருங்கிறாங்க மக்கள் எங்க கூட வாங்க இந்த மக்களை சொல்ல चलेंगे சூப்பர்னு ஒருவேளை இத சிரிக்கிற அழாம இருங்க உங்களுக்கு கூட பிறந்தவர்த்த இருக்கேன் உங்க வயித்துல பிறந்த மகன் இருக்கேன் என்னை தாண்டி தான் அந்த வீட ஈடுபணும் நம்பிக்கிறாங்க நாம அந்த காமலுக்குலாம் வர நாங்க எங்களால முடிஞ்சத உதவவும் அரசு உதவுமா சார் மணி நீங்க மறியல் பண்ணி என்ன நிம்மதியா வீட்டுக்கு போங்க உங்களுக்கு ஒரு நிமிடம் அடுத்த நொடி இங்க வருவேன் அதிகபட்சமா ஒன்றரை உங்க வீட்டுல போயிருங்க அப்படி வந்தா என்ன கூப்பிடுங்க நான் வரேன் நான் தனியா வருவேன் நினைக்காதீங்க குறைந்த விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்